அடக்குமுறைதான் ஜனநாயகமா? அடக்குமுறைதான் ஜனநாயகமா? ஒரு முகிலன் ஓவியம் வரைஞ்சாரு. அவர் இன்ன வரைக்கும் எப்படி வெளியில இருக்காருன்னு தெரியல. ஏட்டை அவரை பிடிச்சி உள்ள போடுங்கன்னு சொல்ற மாதிரி வருது. ஏன்னாப்பா அது யாரும் பாடக்கூடாது, பாடுனா என்ன தூக்கி ரெண்டு தடவை போட்டாங்க. ஆமா, எனக்கு இருக்கிற அந்த எனக்கு கிடைச்ச அந்த இன்பம் அவருக்கு கிடைக்கல, இன்னும் பல பேருக்கு கிடைக்கல. இருந்தாலும் அதையும் தாண்டி வந்து இவ்வளவு பேர் உட்கார்ந்து இருக்கீங்களே, என்ன கணக்குல உட்கார்ந்து இருக்கிறீங்க? எதிர்த்து நில்லுங்கிற கணக்குல தானே. உண்மையில உங்களுக்கு எல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குதுங்க. என்ன பண்ணுவான்னு தெரிஞ்சு இவ்வளவு பேர் நிக்கிறீங்க பாரு, கை தட்டுங்க. ஏங்க நான் என்ன சொல்றேன்னாக்கா, நாங்க பாடுனாக்கா அல்லது எழுதுனாக்கா போராடுனாக்கா, நீ தான் ஐடி விங்கன்னு வச்சிருக்கல, நீ போடு, நீ எழுது, தான் வச்சிருக்கல ஏகப்பட்ட விங்க. உனக்கு பயம் வந்திருக்குது. கல்புர்கியையும் அவங்க கௌரி லங்கேஷையும் நரேந்திர தபோல்கரையும் அவங்க எல்லாம் அறுபது வயசு தாண்டறவங்க, அவங்களெல்லாம் போய் பண்றிய, உங்களுக்கு அவ்வளவு பயம் உங்களுக்கு. நீ பயப்படுறதால மற்றவர்களுக்கு அந்த பயத்தை உருவாக்குற பாக்குற, எழுத்தாக்கா கொல்ற, பதிமூணு பேரை சுட்டு கொல்ற நீ. ஆனா நீ என்ன பண்ணாலும் அதை தாண்டி என்ன நடக்குது? பதிமூணு பேரை சுட்டு கொன்ன பிறகும் தூத்துக்குடி மக்கள் மறுபடியும் ஸ்டெர்லைட்டை மூடு என்று வீதிக்கு வர்றாங்களே, அதுதான் உனக்கு சாவு மணி அடிக்கும். அதனாலதான் சொல்றோம், எதிர்த்து நில். அடக்குமுறைதான் ஜனநாயகமா? ஓகே, அடக்குமுறைதான் ஜனநாயகமா? அடங்கி போனால் மாறிடுமா? அடக்குமுறைதான் ஜனநாயகமா? அடங்கி போனால் மாறிடுமா? அடக்குமுறைதான் ஜனநாயகமா? அடங்கி போனால் மாறிடுமா? எதிர்த்து நில், எதிர்த்து நில், காவி பாசிசம் எதிர்த்து நில், எதிர்த்து நில், எதிர்த்து நில், காவி பாசிசம் எதிர்த்து நில். அடக்குமுறைதான் ஜனநாயகமா? அடங்கி போனால் மாறிடுமா? முறைதான் ஜனநாயகமா? அடங்கி போனால் மாறிடுமா? நீ விரும்பவில்லை நான் பேசக்கூடாது, நீ ரசிக்கவில்லை நான் பாடக்கூடாது, நான் உண்ணுவதை நீ தடுக்கிற, நான் எண்ணுவதை நீ மறுக்கிற. அதிகாரம் இருக்கலாம் ஆடாதே, மக்கள் அலையாக எழுந்தால் அத்தாக அழிவாய், காணாமல் போவாய், காவிய நீ ஒழிவாய், ஒழிவாய்.
அடக்குமுறைதான் ஜனநாயகமா? அடங்கி போனால் மாறிடுமா?
அடக்குமுறைதான் ஜனநாயகமா?
அடங்கி போனால் மாறிடுமா?
எதிர்த்து நில்,
எதிர்த்து நில், காவி பாசிசம் எதிர்த்து நில், எதிர்த்து நில்,
ஸ்டெர்லைட் வேணாம் முன்னு போராடினா, ஸ்டெர்லைட் எங்களுக்கு வேணாம் முன்னு போராடினா சுட்டுக் கொள்ளுற, சிறையில் தள்ளுற, போய் கேசு போடுற. என்ன செடிசன் குண்டாசு, என்ன எங்க மேல ஆஃபன்ஸ், எங்க மண்ணை விட்டுடுன்னு கேட்டது குற்றமா? இந்த நச்சு ஆளை வேணாம்னு அஞ்சுவது குற்றமா? இல்ல கார்பரேட்ட வாழ வைப்ப தான் உங்க சட்டமா? சட்டமா?
அடக்குமுறைதான் ஜனநாயகமா? அடங்கி போனால் மாறிடுமா?
அடக்குமுறைதான் ஜனநாயகமா?
அடங்கி போனால் மாறிடுமா?
எதிர்த்து நில்,
எதிர்த்து நில், காவி பாசிசம் எதிர்த்து நில்,
எதிர்த்து நில், எதிர்த்து நில், காவி பாசிசம் எதிர்த்து நில். பதிமூணு பேரு செத்தார்களே செய்த பாவம் என்ன? பதிமூணு பேரு செத்தார்களே செய்த பாவம் என்ன? பாடுபட்ட பாடுபட்ட இந்த மண்ணை பதிமூணு பேரு செத்தார்களே செய்த பாவம் என்ன? பாதுகாக்க நினைச்சாங்க வாழ வச்ச மண்ண, பாதுகாக்க நினைச்சாங்க வாழ வச்ச மண்ண. எங்க ஸ்டாலின் உனக்கு மகள் இல்லையா? எங்க ஸ்டாலின் உனக்கு மகள் இல்லையா? அங்க செத்தவரெல்லாம் தீவிரவாதியா? டெல்டாவிலே ஹைட்ரோ கார்பன், பொட்டிபுரத்தில் நியூட்ரினோ, கடற்கரை எல்லாம் சாகர்மாலா, மண்ணை ஆக்கிற சுடுகாடா. தமிழ் தமிழ்நாடு என்ன பேனாடா? நடக்காது, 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 காவி கனவு பலிக்காது.
அடக்குமுறைதான்
ஜனநாயகமா அடங்கி போனால்
மாறிடுமா? அடக்குமுறைதான் ஜனநாயகமா? அடங்கி போனால் மாறிடுமா?
எதிர்த்து நில், எதிர்த்து நில், காவி பாசிசம் எதிர்த்து நில், எதிர்த்து நில், எதிர்த்து நில், காவி பாசிசம் எதிர்த்து நில். நீலத்த வழக்கிது எட்டு வழிச்சால, எதிர்த்து பேசினா கைது சீரச்சால. நீலத்த வழக்கிது எட்டு வழிச்சால, எதிர்த்து பேசினா கைது சீரச்சால. வாழ்ந்த மண்ணில, வாழ்ந்த வளர்ந்த மண்ணில விவசாயி வாழ கொள்ள இழந்த உரிமையை தொழிலாளி பேசும். மோடியை எதிர்த்தா, காவியை எதிர்த்தா, தீவிரவாதி, தேச விரோதி, பயங்கரவாதி, இது என்ன நீதி? இது நீதி இல்ல, நீதி இல்ல, இது மனு நீதி. இதுதான் காவி பாசிசம், காவி பாசிசம்.
கார்ப்பரேட்டின் பாசிசம் எதிர்த்து நில்! எதிர்த்து நில்! காவி பாசிசத்தை எதிர்த்து நில்! காவி பாசிசம் எதிர்த்து நில்!